கிறிஸ்தவ இல்லறமே சிறந்திட கிருபை செய்வீர் பரனே. கிறிஸ்தவ இல்லறமே. ஜெபம் என்னும் தூபமே தினம் வானம் ஏறவும், திருவேத வாக்கியம் செவிகளில் கேட்கவும். ஜெபம் என்னும் தூபமே தினம் வானம் ஏறவும், திருவேத வாக்கியம் செவிகளில் கேட்கவும், சுபஞான கீர்த்தனை ஸ்தோத்திரம் பாடவும், சுதன் இயேசு தலைமையில் தூய வீடாகவும். கிறிஸ்தவ இல்லறமே சிறந்திட கிருபை செய்வீர் பரனே. மலையதின் மேலுள்ள மாளிகையைப் போலவே மற்றவர்களுக்கு முன் மாதிரியாய் நின்று, மலையதின் மேலுள்ள மாளிகையைப் போலவே மற்றவர்களுக்கு முன் மாதிரியாய் நின்று, கலை உடை உணவிலும் கல்வி முயற்சியிலும், கலை உடை உணவிலும் கல்வி முயற்சியிலும் கர்த்தருக்கேற்ற தூய இந்த குடும்பமாக கிறிஸ்தவ இல்லறமே சிறந்திட கிருபை செய்வீர் பரனே. கிறிஸ்தவ இல்லறமே. அன்போடாத்துமபார அரிய பருபகாரம் அருமையாக நிறைந்து அயலா கொடி விளக்காய். அன்போடா தூமபார அரியவர் உபகாரம் அருமையாக நிறைந்து அயலா கொடி விளக்காய். துன்பம் செய்கிற பல கொடிய வியாதிகளை தூரம் துரத்தும் வகை சொல்லி சேவையை செய்து கிறிஸ்தவையில் அறமே சிறந்திட கிருபை செய்வி அரணே. கிறிஸ்தவையில் அறமே. தாவீது சொன்னதை கேட்டோம். யோசுவா என்ன சொல்கிறார்? யோசுவா 24:15 அவர் என்ன சொல்றாரு? எல்லாம் சொல்றோம், செய்யறோமா? என்ன சொல்றாரு? நானும் என் வீட்டாரும், படிங்களேன், கர்த்தரையே. 24:15 நானும் என் வீட்டாரும் கர்த்தரையே.
சரி.
தாவீது என்ன சொன்னார்? என்ன மறந்துட்டீங்களா? தாவீது என்ன சொன்னார்? என்னையும் என் வீட்டையும் இம்மட்டும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடு எம்மாத்திரம். யோசுவா என்ன சொல்கிறார்? நானும் என் வீட்டாரும் கர்த்தரையே சேவிப்போம். சேவிப்பது என்பது எப்படி? எப்படி தானா வந்துருமா? அவன் எல்லாம் ஞாபகமா சீக்கிரம் அப்படி அப்படி ஒண்ணு ஒண்ணு தொட்டு விட்டு போய் விடுவோமா? ஒரு 6 கச்சாடிகளை இப்படி மூலையில இருந்ததை காண்பித்தார்ல, அதை தூக்கி அப்படியே தண்ணீர்ல நிரப்புங்க, வெறுமையானதை தண்ணீரால் நிரப்புங்கன்னு சொன்னது போல எப்போதும் எப்போதும் ஒரு 6 எப்போதத்தை டக்குன்னு சொல்லி அதை இருதயத்தில் வச்சு இது மாதிரி நாங்கள் சேவிக்கிறோமான்னு பார்ப்போமா? முதல் கச்சாடி அப்படி ஞாபகத்திற்காக ஆண்டவர் நமக்கு காண்பிக்கிறார். எடுத்து அப்படி உள்ள வச்சு என்ன இது? இது சங்கீதம் எடுங்க சீக்கிரம். முதல் ஜாடி இதை வச்சுக்கிறோமே. இது 2 கொரிந்தியர் 4:10. சீக்கிரம் 2 கொரிந்தியர் 4:10 முதல் ஜாடி. அதை எப்படி இருக்கணும்? அந்த ஜாடி தண்ணீரை நிரப்புவது போல இதை நம்பிக்கிட்டே இருக்கணும் ஒவ்வொரு நாளும். என்னது?
கர்த்தராகிய இயேசுவினுடைய ஜீவனும் எங்கள் சரீரத்திலே விளங்கும்படிக்கு இயேசுவின் மரணத்தை எப்பொழுதும் எங்கள் சரீரத்தில்
அண்டர்லைன், எப்போதும் அண்டர்லைன் is very important. ஒரு நாள் அப்படி மலர்ந்த உடனே நான் காலையிலே சொல்லும் வார்த்தை என்ன தெரியுமா? கல்வாரி நாயகரே, எனக்காக யாவையும் செய்து முடித்தவரே, இந்த நாளிலும் என்னை நடத்தும். இந்த கல்வாரி சிலுவையிலே எல்லாம் செய்து முடித்து விட்டார். எனக்கு வேண்டிய எல்லாம் இனி வெற்றி தான், இனி எனக்கு சமாதானம் தான், இனி எனக்கு சந்தோஷம் தான். எப்ப? எப்போதும் இயேசுவின், படிங்கம்மா, எப்போதும் என்ன இப்படி பாக்குறீங்க?
சுமந்து திரிகிறோம்.
எப்பொழுதும் இயேசுவின் மரணத்தை சுமந்து திரிகிறோம். எனக்காக மரித்து விட்டார், எனக்கு இனி மரணம் இல்லை. அவரை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் உயிரோடு இருந்து விசுவாசிக்கிறவன் என்றென்றைக்கும் மரியாமல் இருப்பான். என்ன வார்த்தையை படிக்கிறோம்? எல்லா மடியிலையும் வேதம் இருக்கிறதே, தூக்கி இங்க வச்சிடணுமா? வச்சுட்டா எனக்கு இதை கேட்டா கவலையே இருக்கா? ஏன்னா கவலைன்னா என்னன்னு கேட்பேன். இப்படி பாருங்க, எனக்கு அன்பு பாருங்க. இது மாதிரிதான் எங்க போனாலும் போதகர்கள், அன்பு சகோதர சகோதரிகள், அருமையான என் கூடவே இருக்கிற சகோதரர் பாருங்க, கிருபை. முதல் சாடி. அப்ப அப்படி அந்த ஒவ்வொரு நாளும் அது நிரம்பி இருக்கணும் எப்பொழுதும். எனக்காக ஆண்டவர் மரித்து விட்டார். அப்படி காலில் வலி, இடுப்புல வலினா இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம், எனக்காக மரித்து விட்டார், இனி எனக்கு வலி இல்லை, அவருடைய தழும்புகளால் நான் குணமாகிறேன். அதான் அப்படியே சொல்லி அவரை சேவிக்கணும். ரெண்டாவது ஜாடி சங்கீதம் 34:1. எல்லாம் குறிச்சிடணும். அடுத்த தடவை வந்தேன்னா கேட்பேன், 6 ஜாடி என்னன்னு. சங்கீதம் 34:1.
கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும்.
நேத்து துதிச்சவங்க எல்லாம் கை தூக்குங்க. நேத்து ஐயா இங்கே பண்டிகை 3 நாள் அப்படின்னா இங்க வந்து ஐயாவோட, எங்க ஐயா சாலமோன் ஐயாவோட துதிச்சோமே, அது அல்ல. இந்த பண்டிகை முன்னால் வீட்டில் நாங்க துதிச்சுக்கிட்டே இருக்கோம் ஐயா. நானு, கணவன், பிள்ளைகள் இணைந்து டெய்லி நாங்க கூடி ஜெபிப்போம், துதிப்போம். சொல்றது எத்தனை பேரு? புரிகிறதா? அது இல்லைன்னா ஓட்டை, அது இல்லைன்னா ஓட்டை விழுந்துரும், ஒழுகிக்கிட்டு இருக்கும். மழை ஒழுகிறது மாதிரி துன்பங்கள் வரும், தொல்லைகள் வரும், கஷ்டங்கள் வரும், கவலைகள் வரும். துதிச்சுக்கிட்டே இருக்கணும். அவர் சொல்றாரு பாருங்க, திரும்ப சொல்லுங்க, ரெண்டாவது ஜாடி என்ன?
கர்த்தரை
எப்போதும் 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 என்ற வார்த்தையை போற அண்டர்லைன் பண்ணிடணும்.
எக்காலத்திலும் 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 ஸ்தோத்தரிப்பேன்.
கர்த்தரே எப்போதும் என்னது? பாத்தீங்களாப்பா? எப்போதும்
அவர் துதி என் வாயில் இருக்கும்.
Praise the Lord. ஐயாவை பார்த்துட்டா பிரைஸ் the லார்ட், ஐயாவை பார்த்துட்டா பிரைஸ் the Lord, ஹல்லேலூயா சொல்ல முடியுதா?
அவர் துதி எப்போதும் என் வாயில்.
இல்லைன்னா சம்திங் ராங். துதிச்சுக்கிட்டே இருக்கணும், அவரை துதிச்சுக்கிட்டே இருக்கணும். வீட்டுல அப்படி மீன் நறுக்கிட்டு இருந்தாலும் காய்கறி நறுக்கிட்டு இருந்தாலும் துதிக்கணும். ஏசப்பா நன்றி நன்றி, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், அப்படியே பொங்கி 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 வழி. புரிகிறதா? எத்தனை ஜாடி முடிச்சிட்டோம்? மூணாவது ஜாடி சங்கீதம் 16:8. எப்போதுன்றதை பூரா அண்டர்லைன் பண்ணிக்கணும். அதான் ஒவ்வொரு ஜாடி ஒவ்வொரு கிறிஸ்தவனும் கிறிஸ்தவனும் செய்யணும்.
கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன்.
எப்பொழுதும் எனக்கு முன்பதாக வைத்திருக்கிறேன்,
அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடி
அவர் என் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறபடியினால் நான் அசைக்கப்படுவதில்லை.
நான் அசைக்கப்படுவதில்லை.
ஐயா கொடுத்திருக்காங்க, என்ன கொடுத்தாங்க? துஷ்டன் இனி உன் வழியாய் சொல்லுங்கம்மா கடந்து வர முடியாது. காரணம், எப்போதும் யாரை எனக்கு முன்பதாக வைத்திருக்கிறேன்? எப்போதும் சினிமாக்காரனை பத்தி, அரசியல்காரனை பத்தி, விளையாட்டு வீரர்களை குறித்து, ஊர்க்கதை, உலக கதை, உங்க அப்பா இப்படி, உங்க அக்கா இப்படி, உங்க அம்மா இப்படி.
கர்த்தரை எப்போதும் எனக்கு முன்பதாக வைத்திருக்கிறேன். அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறார். நான் அசைக்கப்படுவதில்லை. துஷ்டன் இனி என் வழியாய் கடந்து வருவதில்லை. புரியுறதா? அந்த ஸ்தோத்திர பண்டிகைக்கு உங்களுக்கு ஆசீர்வாதமே இதுதான். அருமையா உங்க பண்ணன் சாலமோன் எங்க ஐயாவை பாராட்டுகிறேன். அருமையான வசனம். நாகூம்லாம் எடுத்து படிப்பதே இல்லை யாருமே. ஆனா நாகூம்ல எவ்வளவு அருமையா, துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை. எப்பொழுது நீ சரியாய் ஆண்டவருக்கு பொருத்தனை செலுத்தி இப்படி பண்டிகை ஆசரித்து குடும்பமாய் அவரை துதித்து போற்றி புகழ்ந்து சாட்சியாய் வாழும் பொழுது துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை. மூணு ஜாடி கரெக்டா ஒவ்வொரு நாளும் நிரப்பி இருக்குமான்னு பார்க்கணும். காலியா விட்டோம், அரை கால் ஜாடியா வச்சிங்க, ஆட்டம் கண்டுடும். அந்த மூணு என்னது, மூணு எப்போதும் பார்த்தோமே கரெக்டா இருக்கான்னு அப்படி சரியா பார்த்து கொண்டே வர வேண்டும். நாலாவது ஜாடி போகுமா? பிலிப்பியர் 2:12. பிலிப்பியர் 2:12. இந்த எப்போதும்ன்றதெல்லாம் அண்டர்லைன் பண்ணிக்கிறேன்னு ஒவ்வொரு ஜாடி.
ஆதலால் எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் எப்பொழுதும் கீழ்ப்படுகிறபடியே,
நல்லா கவனிங்க, வார்த்தையை பாருங்க. எப்பொழுதும் கீழ்ப்படுகிறபடியே
நான் உங்களுக்கு சமீபமாய் இருக்கும் பொழுது,
நான் உங்களுக்கு சமீபமாய் இருக்கும் பொழுது மாத்திரமல்ல, நான்
மாத்திரமல்ல, நான் தூரமாய் இருக்கிற இப்பொழுதும் அதிக பயத்தோடும்
அதிக பயம், அதிக நடுக்கம், உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பார்த்தீங்களா?
நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள்.
எப்போதும் ஆரம்பிக்கிறார் பாருங்க. எப்போதும் இந்த பண்பு எனக்கு டெய்லி இருக்கணும். ரட்சிப்பு என்பது எவ்ரிடே. ஆண்டவரே, உமது ரத்தம் என்னை கழுவட்டும், உமது ரத்தம் இன்னுமா என்னை சுத்திகரிக்கட்டும். என் பேச்சு எப்படி இருக்கிறது, என் நடக்கை எப்படி இருக்கிறது, என் செய்கை எப்படி இருக்கிறது, அதான் ஃபவுண்டேஷன். ஐயா எத்தனை அடியா போட்டீங்க இந்த பில்டிங் கட்ட? இதாயா 7 அடி 8 அடி போட்டிருக்கோம் ஐயா. அது மாதிரி every day we need that. அப்படி எப்படி வளர்ந்து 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 நாளுக்கு நாள். இயேசு என் அஸ்திபாரம், ஆசை எனக்கவரே.